வணக்கம் நேர்களே, டேன் தொலைக்காட்சியினுடைய வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சி ஊடாக இயற்கை வழி என்கின்ற இந்த பகுதியிலே நீங்கள் பல்வேறுபட்ட தகவல்களை அறிந்து கொண்டிருக்கின்றீர்கள். இப்பொழுது நாங்கள் இந்த மாடித் தோட்டங்களை உருவாக்குவது தொடர்பான பல்வேறுபட்ட தகவல்களை இந்த நிகழ்ச்சியினூடாக பகிர்ந்து கொள்ள இருக்கின்றோம். இங்கே எங்களுடைய பகுதிகளிலே மாடி கட்டடங்கள் இப்பொழுது ஆரம்பிக்கின்றன. கூடுதலாக மாடிகளாக தங்கள் வீடுகளை கட்ட ஆரம்பிக்கின்றார்கள். பல்வேறுபட்ட பகுதி, கொழும்பு பகுதிகளிலேயாக இருந்தாலும் சரி, அல்லது பல்வேறுபட்ட நெருக்கமாக மக்கள் வாழ்கின்ற நகர்ப்புறங்களிலே இன்று பல்வேறுபட்ட மாடிகள் உருவாகி கொண்டிருக்கின்றன. பலரும் தங்களுடைய வீடுகளை அடுக்கு மாடிகளாக கட்டுவதற்கு எத்தனித்து விட்டு மேல் பகுதியை மொட்டை மாடிகளாக விட்டிருக்கின்றார்கள். நாங்கள் நினைத்தால் இந்த மாடியிலே, இந்த மொட்டை மாடிகளிலே காணப்படுகிற விராந்தைகளிலே தோட்டங்களை அமைத்துக் கொள்ள முடியும். நிச்சயமாக அமைத்துக் கொள்ள வேண்டிய தேவையும் இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், நாங்கள் பல வெப்பம் அதிகரித்த காலங்களிலே இந்த வெப்பநிலை அதிகரிப்பினாலே பல்வேறுபட்ட உபாதைகளை எதிர்நோக்குகின்றோம். அதிகரித்த வெப்பம் எங்களுடைய வாழ்க்கைக்கு, எங்களுடைய சாதாரண வாழ்க்கைக்கு மிகவும் ஒரு துன்பகரமான ஒன்றாக இருக்கின்றது. எனவே நாங்கள் இந்த வெப்பநிலையை குறைப்பதற்கு எங்களுடைய நாங்கள் வாழ்கின்ற குடியிருப்பு பகுதிகளிலே மரங்களை நட வேண்டியது மிக அவசியமாக இருக்கின்றது. இதற்கு ஒரு மாற்று வழியாக நாங்கள் மாடி பகுதிகளிலே தோட்டங்களை அமைத்து கொள்ள முடியும். அது உண்மையில் ஒரு நுட்பமான வேலை. ஏனென்று சொன்னால், மாடிகளிலே தோட்டங்களை அமைத்துக் கொள்வது என்பது சாதாரணமாக நிலங்களிலே தோட்டங்களை அமைத்துக் கொள்வதை விட பல்வேறுபட்ட நுட்பங்களை நாங்கள் பயன்படுத்த வேண்டும். என்ன வகையான நிலைமைகள் காணப்படும் ஒரு மாடிப்பகுதியிலே என்ன வகையான நிலைமை? முதலாவது, அங்கு வெப்பநிலை அதிகரித்த வெப்பநிலை காணப்படும். சாதாரணமாக நிலப்பகுதியிலே, தோட்டப்பகுதியிலே, நாங்கள் எங்களுடைய வீட்டிலே காணப்படுகின்ற தரையிலே தோட்டங்கள் செய்வதை விட மாடி தோட்டங்களை நாங்கள் உருவாக்குகின்ற போது அங்கே அதிகரித்த வெப்பநிலை உள்ள ஒரு இடமாகத்தான் மாடிகள் இருக்கும். இரண்டாவது, அந்த மாடிப்பகுதிகள் கூடுதலாக மாடி வீடுகள் அமைந்திருக்கின்ற இடங்களிலே நெருக்கமான வீடுகள், அதே போல கட்டடங்கள் இருப்பதன் காரணமாக காற்றோட்டங்கள் மிக குறைவாக இருக்கும். இதைவிட அங்கே நாங்கள் பயிரிடுவதற்கான மண்ணை கீழ்ப்பகுதியில் இருந்து, அதாவது நிலத்திலிருந்து மேலே கொண்டு செல்ல வேண்டும். இவ்வாறான ஒரு நிலைமையிலே தான் நாங்கள் மாடிகளிலே தோட்டங்களை உருவாக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். எனவே இவற்றுக்கான மாற்று வழிகள் என்ன? அதிகரித்த வெப்பத்தினை குறைத்து எவ்வாறு பயிர்களுக்கு ஏற்ற வகையான ஒரு காலநிலைத்தன்மையை உருவாக்கி கொள்ள முடியும். இரண்டாவது, காற்றோட்டம் குறைந்த இந்த இடங்களிலே நாங்கள் எவ்வகையான பயிர்களை நடுவதனூடாக பயன் பெற்றுக்கொள்ள முடியும். மூன்றாவது, மண்ணை நாங்கள் அதாவது நிலத்திலே பயிர்களை நடுகின்ற போது தாவரங்கள் அவற்றுக்கு தேவையான போசணைகளை நிலத்திலிருந்து உறிஞ்சிக் கொள்கின்றன. ஆனால் நாங்கள் மாடிகளிலே பயிரை நடுகின்ற போது ஒரு வகையான மாற்றுமுறை பயிற்சிகை வழியைத்தான் கையாள வேண்டும். சாடிகளையும் பொலித்தீன் பைகளையும் பயன்படுத்தித்தான் பயிர்களை உருவாக்க வேண்டும். எனவே அவற்றுக்கு அந்த நீண்ட காலம், அதாவது தன்னுடைய முடிவு காலம் வரை தனக்கு தேவையான போசணைகளை அகத்துறிஞ்சிக் கொள்ளக்கூடிய வகையில் நாங்கள் மண்ணை தயார்படுத்தி பயிர்களை நட வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. எனவே இந்த வகையான நிலைமைகளிலும் இந்த வகையான பிரச்சனைகளை எதிர்நோக்கிய வண்ணமும் நாங்கள் எவ்வாறு வெற்றிகரமாக மாடிகளிலே தோட்டங்களை அமைத்து கொள்ள முடியும், அமைக்க வேண்டும் என்கின்ற நுட்பங்கள், பல்வகையான வழிமுறைகள் இந்த நிகழ்ச்சியினூடாக எதிர்வரும் நாட்களிலே உங்களுக்கு தரப்பட இருக்கின்றது. தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியோடு இணைந்து இருப்பதனூடாக இவை தொடர்பான பல்வேறுபட்ட பயன் தரும் தகவல்களை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.